வேலும் மயிலும் சேவலும் துணை. தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருக்கழுகுன்றத்தில் அமைந்துள்ள திருக்கோவிலில் வேதகிரீஸ்வரர் சொக்கநாயகி அம்மையுடன் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் நான்கு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். பாரம்பரியத்தின்படி நான்கு வேதங்களான ரிக், யஜூர், சாமம் மற்றும் அதர்வனம் நான்கு கற்பாறைகள் வடிவில் ஒன்றன் மேல் ஒன்றாக வைக்கப்பட்டு சிவபெருமான் வேதகிரீஸ்வரராக நான்காவது வேதமான அதர்வனத்தின் தலையில் இருந்து வெளிப்பட்டதாக வரலாறு. வேதங்களே மலையாக இருப்பதால் இத்தலம் வேதகிரி என பெயர் பெற்றது. வரலாற்றுச் சிறப்புகள் பல கொண்ட இத்திருத்தலத்தின் அதிசயமிக்க இரண்டு முக்கிய நிகழ்வுகளை காணலாம். பொதுவாக உப்பு நீரில் கடலில் சங்கு உற்பத்தியாகும் நிலையில் இங்குள்ள குளத்து நன்னீரில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை சங்கு உற்பத்தியாவது அதிசயத்திலும் அதிசயமான நிகழ்வு ஆகும். மார்க்கண்டேயர் அனைத்து சிவாலயங்களுக்கும் சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திருக்கழுகுன்றம் வேதகிரீஸ்வர சிவபெருமானை வழிபாடு செய்ய வந்தார். தீர்த்தம் எடுக்க பாத்திரம் இல்லாததால் இக்குளத்திலிருந்து தீர்த்தம் எடுப்பது எப்படி என்று கலங்கிய வேளையில் இக்குளத்தில் சங்கு ஒன்று ஒதுங்கியதாகவும் சங்கை சுவாமியே வழிபாட்டிற்கு வழங்கியதாகவும் தல வரலாறு கூறுகிறது. இக்குளம் சங்கு தீர்த்த குளம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவரை சமீப காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, பத்தொன்பது, முப்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி இரண்டு, எழுபத்தி ஆறு, எண்பத்தி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் கடைசியாக மார்ச் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடமும் இந்த சங்கு உற்பத்தியானது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு தீர்த்தத்தில் பிறக்கும் சங்கு குளத்தின் கரை ஒதுங்கியதும் கோவில் நிர்வாகம் சிறப்பு ஆராதனை வழிபாடுகளுடன் சங்கை ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டு கார்த்திகை மாதம் கடைசி சோமவார நாளில் மலை மீது வேதகிரீஸ்வரருக்கு நடைபெறும் ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகத்தில் குளத்தில் பிறந்த சங்கு முதன்மை பெறும். பல்வேறு கால மாறுதல்களினால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சங்கு வரவில்லையே என எதிர்பார்த்திருந்த வேளையில் மார்ச் ஏழு இந்த வருடம் சங்கு ஒதுங்கி கலியுகத்திலும் கடவுள் நிலையை உணர வைத்தது பெரும் அற்புதமான நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. திருக்கழுகுன்றத்தில் ஒவ்வொரு நாளும் நண்பகலில் இரண்டு கழுகுகள் கோவிலின் மேல் தோன்றி மூன்று முறை வலம் வந்த பின் ஒரு பாறையில் இறங்கி அங்கு பூசாரி வைக்கும் அரிசி உருண்டைகளை சாப்பிட்டுவிட்டு அருகில் சிறிய பாத்திரத்தில் வைக்கப்படும் தண்ணீரில் அலகுகளை சுத்தம் செய்துவிட்டு கோவில் கோபுரத்தை வட்டமிட்டு பறந்து சென்றுவிடும். இக்காட்சி கீழ்கோவிலில் உள்ள திரிபுர சுந்தரி தேவி சன்னதியின் முன் சுவரில் சித்திரமாக செதுக்கப்பட்டுள்ளது.
பிரம்மாவின் மகன்கள் தாங்கள் செய்த பாவத்திற்காக பூமியில் கழுகுகளாக பிறந்து மோட்சத்தை அடையவும் தங்கள் அசல் வடிவங்களை பெறவும் கலியுகத்தின் இறுதி வரை இங்குள்ள சிவபெருமானை வணங்க வேண்டி முதல் யுகத்தில் சண்டன் பிரசண்டன், இரண்டாம் யுகத்தில் சம்பாதி ஜடாயு, மூன்றாம் யுகத்தில் சம்ருத்தன் மாருத்தன், நான்காம் யுகத்தில் சம்பு ஆதி என்ற கழுகுகளாக மலையில் நாள்தோறும் உச்சிப்பொழுதில் வலம் வந்து உணவு பெற்றுச் செல்லும் நிகழ்வினால் இந்த ஊர் திருக்கழுகுன்றம் என பெயரிடப்பட்டது. தினமும் உச்சிகால பூஜை சமயம் இந்நிகழ்வு வழக்கமாக நடந்து வந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிற்கு பிறகு என்ன காரணத்தினாலோ கழுகுகள் பறப்பதில்லை. இத்தகைய சிறப்புகள் பல கொண்ட திருக்கழுகுன்றத்தின் முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் பாடிய ஒரு திருப்புகழை காணலாம். ஓலமிட்ட சுரும்பு தனா தனாவென வேசிரத்தில் விழுங்கை பளீர் பளீரென ஓசை பெற்ற சிலம்பு கலீர் கலீரென விரகலீலை ஓர்மிடற்றில் எழும்புள் குகூ குகூவென வேர்வை மெத்த விழுந்து சலா சலாவென ரோம குச்சி நிறைந்து சிலீர் சிலீரென அமுதமாறன் ஆலயத்துள் இருந்து குபீர் குபீரென வேகுதிக்க உடம்பு விரீர் விரீரென ஆரமுத்தமணிந்து அலாவளாவென மருவுமாதர் ஆசையிற்கை கலந்து சுமா சுமாபவ சாகரத்தில் அழுந்தி எலா எலாதுளம் ஆறழுத்தை நினைந்து குகா குகாவென வகை வராதோ ஆறழுத்தை நினைந்து குகா குகாவென வகை வராதோ. மாலையிட்ட சிரங்கள் செவேல் செவேலென மேலெழுச்சி தரும்பல் வெலேல் வெலேலென வாகை பெற்ற புயங்கள் கரேல் கரேலென எதிர்கொள் சூரன் மார்பு மொக்க நெறிந்து கரீல் கரீலென பேய் குதிக்க நினங்கள் குழு குழுவென வாய்ப்புதைத்து விழுந்து ஐயோ ஐயோவென உதிரமாறாய் வேலை வற்று வறண்டு சுரீல் சுரீலென மாலை வெற்பு மிடிந்து திடீல் திடீலென மேன்மை பெற்ற ஜனங்கள் ஐயா ஐயாவென விசைகள் கூற மேலெடுத்து நடந்த திவாகராசல வேடுவப்பன் மணந்த புயாசலா தமிழ் வேத வெற்பில் அமர்ந்த கிருபாகரா சிவகுமர வேளே வேத வெற்பில் அமர்ந்த கிருபாகரா சிவகுமர வேளே சிவகுமர வேளே.